உங்கள் ஆர்வத்தை தூண்டும் உண்மை கதைகள். Welcome to ITFTales. அமெரிக்காவில் ஒருத்தர் வெற்றி அடைஞ்சார்னா நம்ம என்ன நினைப்போம்? பணக்கார குடும்பமாக இருக்கும், இல்லை ஏதாவது லாட்ரி ஜெயிச்சிருப்பாங்க, அதுவும் இல்லையா லக்காக இருக்கும். ஆனால் நான் இப்போ சொல்ல போகிற கதை அதுக்கு நேர ஆப்போசிட். ஒரு பொண்ணு நாம் நினச்சி கூட பார்க்க முடியாத கஷ்டத்தை அனுபவிச்சா. சாப்பிடக்கூட வழி இல்லாமல் இருந்தா. ஆனால் அவ சாதிச்சது நம்பவே முடியாது. அடுத்த 4 நிமிஷம் இந்த உண்மையான கதையை கேளுங்க. இவ உங்களை ரொம்பவே இன்ஸ்பயர் பண்ணுவா. உண்மைக்கான நேரம் இது. 1980ல் நியூயார்க்கில் இருக்கிற புரோனக்ஸ் ஏரியாவில் பிறந்த பெண்ணு இவ. அவளோட பேரண்ட்ஸ் ட்ரக் அடிக்ட். அப்பா ஒரு கொகைன் டீலர், அம்மா ஹீரோயினுக்கு அடிக்ட். வீட்டில் நார்மலான குடும்ப வாழ்க்கைன்னு ஒன்றுமே இல்லை. வீட்டுக்கு கரண்ட்டு பில்லு கூட கட்ட காசு இல்லை. பெரும்பாலும் நேரம் வீடு கம்ப்ளீட்டாக இருட்டாக தான் இருக்கும். கேண்டில் லைட்டில் தான் எல்லா வேலையும் செய்வாங்க. அவளுக்கு 5 வயசு இருக்கும்போது ஒரு நாள் பசியில் அழுதுகிட்டே இருந்தா. சாப்பிட எதுவுமே இல்லை. ஏதாச்சும் கிடைக்குமான்னு தேடும்போது கண்ணில் பட்டது லிப்ஸ்டிக். அன்னைக்கு அதுதான் அவளோட சாப்பாடாக இருந்துச்சு. நாட்கள் ஓடிச்சு, ஸ்கூல்லேயும் சேர்த்தாச்சு. ஆனால் அவளால் தினமும் ஸ்கூலுக்கு போக முடியாது. குளிக்க தண்ணீர் இருக்காது, சுத்தமான ட்ரெஸ் இருக்காது. பாடி ஸ்மெல்னால மற்ற பசங்க அவளை அவாய்ட் பண்ணாங்க. டீச்சர்ஸ்க்கு கூட அவளோட நிலமை தெரியாது. ஆனால் அவளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், லைப்ரரியில் போய் புக் படிக்கிறது. அங்கே தான் அவளுக்கு ஒரு விஷயமும் புரிஞ்சிச்சு. இந்த வறுமையிலிருந்து தப்பிக்க ஒரே வழி படிப்பு மட்டும்தான்னு. ஸ்கூலுக்கு சரியாக போகலைன்னாலும் கிடைக்கிற வாய்ப்பை ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணி படிப்பா. அப்படியே 8th grade வரைக்கும் மேனேஜ் பண்ணிட்டா. ஆனால் நிலைமை இன்னும் மோசமாக ஆகிக்கிட்டே போச்சு. நாட்கள் வேகமாக ஓட இப்போ அவளுக்கு 15 வயசு ஆயிடுச்சு. அவளோட கனவுல கூட நினைக்காத ஒரு நைட்மேர் நடந்துச்சு. அவங்க அம்மாவுக்கு எய்ட்ஸ். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. டாக்டர் கிளியராக சொல்லிட்டாங்க, உங்கள் அம்மா உயிர் வாழவே மாட்டாங்கன்னு. தினமும் அழுதுகிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு போவா அவங்க அம்மாவை பார்க்க. ஒரு நாள் அவங்க அம்மாவும் இறந்துட்டாங்க. அதே சோகத்தில் அப்பா போதைக்கு இன்னும் அடிமையாகி கம்ப்ளீட்லி பிரேக் டவுன். வீட்டில் மொத்தமாக ஒரு குழப்பம். யாரும் யாரையும் கவனிக்க ஆள் இல்லை. சோசியல் சர்வீஸ்லேருந்து வந்து அவளை ஒரு அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துட்டாங்க.
ஆனால் அந்த ஆசிரமத்தில் ஏகப்பட்ட ரூல்ஸ், ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், சுதந்திரமே இல்லை, ஏகப்பட்ட டார்ச்சர். அவளால் அங்கே அட்ஜஸ்ட் பண்ணவே முடியல. ஒரு நாள் நைட்டு அந்த அனாதை ஆசிரமத்தில் இருந்து தப்பிச்சு ஓடிட்டா. 17 வயசில் கம்ப்ளீட்லி Homeless. அவளோட நிஜமான ஸ்ட்ரகிள் இப்போ தான் ஆரம்பிக்குது. ஆனால் அவளுக்கு ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும், படிப்பு மூலியமாக தான் இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே வர முடியும்னு. Subway station, park bench, 24 hours மெக்டொனால்டுன்னு கிடைக்கிற எல்லா இடத்துலையும் போய் தூங்கினான். போலீஸ்கிட்ட மாட்டிக்காமல் இருக்க மறைஞ்சு வாழ்ந்தா. இதுதான் அவளோட டெய்லி ருட்டீனாகவே இருந்துச்சு. சாப்பாட்டுக்காக பிச்சை எடுப்பா, ட்ராஷ் பின்னில் மீதி இருக்கிற சாப்பாட்டை தேடுவா. பல நாள் ஒரு வேளை கூட சரியாக சாப்பிட முடியாமல் கஷ்டப்பட்டா. இவ்வளோ கஷ்டத்துலேயும் அவள் கிவ் அப் பண்ணவே இல்லை படிப்பை. ஒரு நாள் ஹியூமானிட்டிஸ் ப்ரிப்பரேட்டரி அகாடமியில் ஒரு ஆல்டர்னேட்டிவ் ஹை ஸ்கூலை பற்றி கேள்விப்பட்டா. இது ட்ராப் அவுட் ஸ்டூடெண்ட்க்கு ஒரு செகண்ட் சான்ஸ் கொடுக்குற ஸ்கூல். ஒரு நம்பிக்கையோடு அந்த ஸ்கூலுக்கு போய் அட்மிஷன் கேட்டா. பிரின்சிபல் பெர்ரி வெய்னர் அவளோட நிலைமையை கேட்டு ரொம்ப ஷாக் ஆயிட்டார். நீ 8th கிரேட்ல இருந்து 4 வருஷம் படிப்பில் கேப். நார்மலாக ஹைஸ்கூல் கம்ப்ளீட் பண்ண 4 வருஷம் ஆகும். உன்னோட காலேஜ் அப்ளிகேஷனுக்கும் வெறும் 2 வருஷம்தான் இருக்குது உன்னோட ஏஜ் படின்னு. ஆனால் அவளோட பதில் ரொம்ப கிளியராக இருந்துச்சு. சார், என்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் செய்வேன், இதுதான் என்னோட கடைசி சான்ஸ் சார்னு சொன்னான். அந்த சேலஞ்சை ஏற்றுக்கிட்டா. தினமும் 18 to 20 மணி நேரம் படிக்க ஆரம்பிச்சா. பகலில் ஸ்கூல், ராத்திரியில் ஹோம்லெஸ்ஸாக இருந்தாலும் படிப்பு கண்டினியூ. லைப்ரரியில் 9 மணி வரைக்கும் படிப்பா. அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் லைட்டில் புக்கை ஓப்பன் பண்ணி ஸ்டடி. வின்டரில் ஸ்னோ விழுந்தாலும் படித்தா, சம்மரில் மொஸ்கிட்டோ கடித்தாலும் படித்தா. புக்ஸ் வாங்க காசு இல்லை, ஃப்ரீயாக கிடைக்கிற ஓல்டு டெக்ஸ்ட் புக்கை கலெக்ட் பண்ணி படிப்பா. ப்ராப்பர் நோட்டு வாங்க முடியாது, நியூஸ் பேப்பர் மார்ஜினில் நோட்ஸ் எழுதுவா, வேஸ்ட் பேப்பரில் ஃபார்முலா எழுதுவா. ஸ்ட்ரிக்ட் டைம் டேபிள் போட்டு படித்தா. அதிகபட்சம் 4 to 5 மணி நேரம் தான் தூங்குவா. மெக்டொனால்டில் செக்யூரிட்டி கார்டுக்கு கூட அவளோட நிலைமை தெரியும். அவங்க சிம்பதியாக அவளுக்கு ஒரு கார்னர் டேபிளை ஒதுக்குவாங்க. ராத்திரி ஃபுல்லாக படிக்கிறது அவளுக்கு ரொம்ப சாதாரண விஷயமாயிடுச்சு. அவள் என்ன தான் இப்படி விழுந்து விழுந்து படித்தாலும் எக்ஸாம் வந்துச்சு. எக்ஸாமில் வந்த ரிசல்ட் ரொம்பவே ஷாக்கிங். மேக்ஸில் 98%, சயின்ஸில் 95%. டீச்சர்ஸ்க்கே நம்ப முடியல. ஹோம்லெஸ்ஸாக இருந்தாலும் இந்த பொண்ணு எப்படி இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக படிக்கிறான்னு.
எல்லாருக்கும் ஒரே கேள்வி, இவ்வளோ பிரில்லியண்ட்டாக எப்படி படிக்கிறான்னு. ஃபர்ஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணான். Everyone shocked. இப்போ அவளோட பெரிய கனவு NewYorkTimes college scholarship. 12,000 students apply பண்ணுவாங்க. ஆனால் 6 பேர் தான் செலக்ட் ஆவாங்க. இதுக்கு அப்ளை பண்ணுனா அப்ளிகேஷன் எஸ்ஐயில் அவளோட மொத்த வாழ்க்கையும் கதையும் எழுதுனா. சைல்டுஹுட்டில் பட்ட கஷ்டம், அம்மா இறந்தது, Homeless வாழ்க்கை, ஸ்ட்ரீட்டில் படித்தது எல்லாத்தையும் ஹானஸ்டாக ஷேர் பண்ணுனா. பல மாதம் காத்துக்கிட்டு இருந்தா. தினமும் மெயில் பாக்ஸ் செக் பண்ணுவா. அவளோட எதிர்காலம் அந்த ஒரு லெட்டரில் தான் இருக்குன்னு அவளுக்கு தெரியும். அக்செப்ட் ஆனால் வாழ்க்கை மாறும், ரிஜெக்ட் ஆனால் மறுபடியும் ஸ்ட்ரீட்டுக்கு தான் போகணும். ஒரு நாள் ஒரு என்வலப் வந்துச்சு. அவளுக்கு ஒரே பதட்டம். அந்த என்வலப்பை கையில் எடுத்தா. நர்வஸாக ஓப்பனும் பண்ணுனா. Dear Elizabeth, congratulations, you have been selected. NewYorkTimes college scholarship கிடச்சிருச்சு. Full financial support. அவளோட அட்மிஷன் Harvard யூனிவர்சிட்டிலேயே அக்செப்ட் ஆயிருச்சு. அந்த ஸ்ட்ரீட்டில் தூங்கின பொண்ணு இவங்க தான் LizMurray. Harvard-இல் Psychology படித்து கிராஜுவேட் ஆனாங்க. ஆனால் அதோட அந்த கதை முடியல. இன்னும் LizMurray ஒரு வேர்ல்டு ஃபேமஸ் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். அவங்களோட homeless to Harvard book best செல்லராக இருக்குது. ஹாலிவுட்டில் ஒரு மூவியும் வந்தாச்சு. உலகத்தில் இருக்கிற மில்லியன்ஸ் ஆஃப் பீப்புளுக்கு அவங்க இப்போ ஒரு Inspiration. இந்த உலகத்தில் லிஸுக்கு உதவி பண்ண பிரின்சிபல்ஸ், செக்யூரிட்டி கார்ட்ஸ், டீச்சர்னு நல்ல மனசு கொண்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்களும் ஒரு நல்ல விஷயத்துக்காக தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. அதை பார்க்குற நல்லவங்க கண்டிப்பாக உங்களுக்காக உதவி செய்வாங்க. லிஸ் ப்ரூவ் பண்ணிட்டா உங்களோட சூழ்நிலை உங்களை தீர்மானிக்காது. அந்த சூழ்நிலையில் நீங்கள் எடுக்கிற முடிவு தான் உங்களை தீர்மானிக்கும். சர்க்கம்டன்ஸ் நம்மளோட எதிரி இல்லை, நம்மளோட மைண்ட் செட் தான் எதிரி. நீங்கள் ரெடியாக இருந்தால் உங்களுக்கு ஒரு வாழ்க்கை காத்து இருக்கு. இந்த மாதிரி மேலும் பல ரியல் லைஃப் ஹீரோக்களின் கதையை பார்க்க நம்ம ITF சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அந்த நல்ல எண்ணம் கண்டிப்பாக உங்களை ஒரு நாள் உயரத்துக்கு கொண்டு போகும். இந்த ஸ்டோரி இங்கே முடியுது. ஆனால் உங்கள் ஸ்டோரி இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. லிஸ் நம்ம மாதிரி ஒரு ஹியூமன் தான். டிஃப்ரென்ஸ் என்னன்னா, அவள் ஆக்ஷன் எடுத்தா, எக்ஸ்கியூஸ் இல்லாமல். உங்கள் ஆக்ஷன் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? See you in the next video. Until then, bye from ITFTales.